ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் வாருங்கள் பேசலாம். கொஞ்ச நேரம் live. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர்தரவாரா. வணக்கம். ஏய் வணக்கம், வணக்கம். யாதும் ஊரே அண்ணா வணக்கம். ஹாய் முகமது ப்ரோ வணக்கம். வணக்கம் அண்ணா. First like super. Thank you. சாப்பிட்டாச்சா? ரெண்டு பேருமே சாப்பிட டைம் ஆகும்ல. ஹாய் மனோஹரி பாப்பா. ஃபர்ஸ்ட் லைக் அக்கா. இந்த வாட்டி சூப்பர். ஆனா உனக்கு முன்னாடியே முகமது ப்ரோ போட்டாச்சு. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன் அண்ணா. அங்க என்ன ஸ்பெஷல்? தேங்க்யூடா மனோ. Love you too. Hi Jaya, எப்படி இருக்கம்மா? சாப்பிட்டியா? நல்லா இருக்கேன் அண்ணா. சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? ம். அக்கா இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கு. ம். பொய் சொல்லாத. நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு லைட்டா இது மட்டும் போட்டிருக்கேன். சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் முகமது ப்ரோ. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஊருக்கு ஃபோன் பண்ணீங்களா? பாப்பாட்ட பேசுனீங்களா? உங்களுக்கு ஹெல்த் எப்படி இருக்கு? டேப்லெட் கரெக்டா எடுத்துக்கிறீங்களா? புள்ளைங்க நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. பழனி அண்ணா, இது என்னது இது? வழக்கம். வழக்கத்த மாத்தக்கூடாது. ம். மகிழ்ச்சி. உண்மையா இல்லாம தான் சூப்பரா இருக்குது. அப்படியா? ஓகேடா. Done done done. பேசினேன் சிஸ்டர். ஹாய் பழனி அண்ணா.
ம். நல்லா இருக்காங்க சிஸ்டர். Okay, okay, okay. வணக்கம். இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருந்தது? வணக்கம் முகமது ஜி. அக்கா என்னோட ப்ரொஃபைல் அப்புறமா பாத்தியா? இல்லடா மறந்துட்டேன். இப்ப மாமா வருவாங்கல்ல, மாமா மொபைல்லே பாக்குறேன். ஆனா இங்கேருந்து பார்க்காமே சி பார்க்கும்போதே அழகா இருக்கு. அப்படி ஸ்டைலா ஃப்ரீ ஹேர் விட்டு சூப்பரா இருக்கு. நானும் சின்ன பிள்ளை தான். ஹலோ பழனி அண்ணா. முருகவேல் சகோ வணக்கம். ஐயோ! வணக்கம் மனோகரி சகோதரி. நாங்கெல்லாம் ஃப்ரீ ஹேர் விட்டு அப்படி இருக்கோம் தெரியுமா? நான் ஒய்டில வீடியோ போடுறதே இல்ல. ஓகேம்மா. பார்த்து பத்திரமா இரு. ஏன் அண்ணா? ஏன் என்னாச்சு? ஏய்! சாப்பிட்டீங்கன்னா எந்திரிங்க. சோலை என்ன வரல. வருவாங்க. இப்ப தானே லைவ் போட்டிருக்கோம். 5 நிமிஷம் தானடாம்மா ஆகுது. வருவாங்க, வருவாங்க. சரியா? கண்டிப்பா வருவாங்க. இன்னைக்கு என்ன சாப்பிட்ட? என்ன ஸ்பெஷல்? வெஜ்ஜா? நான்வெஜ்ஜா? தமிழ் ஃபுட்டா? சைனீஸ் ஃபுட்டா?
தோசை குருமா. நல்ல சாப்பாடு. என்ன குருமா? சிக்கன் குருமாவா? ஹாய் KM Sundar, வணக்கம் வணக்கம். வாங்க சகோ, வாருங்கள். வணக்கம். நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? மூக்குத்தி வாங்கி தரேங்க. வெஜ் பிரியாணி தானே? என் கையால செஞ்சு சாப்பிட நீ ரெடினா நான் செஞ்சு தரேன். நான் ரெடி. ரிஸ்க் எடுக்கணும்னு விரும்புறியா? சாப்பிட்டாச்சா? ம், சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? எக்ஸாம் இன்னும் முடியலையா சிஸ்டர்? 24 தான் முடியும்.
வேற வச்சிட்டீங்க.
கீழ போட்டுறாத.
ம்.
அண்ணனுக்கு கொடுக்கலையா?
சாப்பிடுங்க. ஆ.
அண்ணனுக்கு.
என்னம்மா ஃபீஸ் கேட்கறா, வேணாம் வேணாம்னு சொல்றான்.
சரி, டப்பால வச்சு சாப்பிடுறியா? மூடில வச்சு சாப்பிடுற?
அதை வச்சு கொடுத்தா.
டப்பால வச்சு அது கொட்டிடும். 24 தான் அண்ணா முடியுது. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஓகேடா ஓகேடா, கண்டிப்பா செஞ்சு தரேன் என்ன. ஹாய் தஸ்லிமா, வணக்கம். லைவ்ல வந்திருக்கவங்க லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பிடலையா? சரி, ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துட்டு வரியா? போய் கை கழுவுங்க போங்க. அப்படியா? கையெல்லாம் பிசு பிசுன்னு இருக்கும், போய் கழுவுங்க போங்க. அக்கா என்ன சாப்பிட்ற? பிரெட் அல்வா. பாப்பா ஊட்டி விட்டாங்க. பாரு, நெய் தகட்ட தகட்ட. கை கழுவிட்டியா? வாய் கொப்பளிச்சியா? சரி போ.
போதும், அப்புறம் பூச்சி கடிக்கும். ஐயோ ஈரம் பாப்பா, கையை தொட போ,
தச்சுட்டேன் தச்சுட்டேன் தச்சுட்டேன்.
எறும்பு கடிக்கும்.
ஏய் கையா கிழிச்சிங்களா? ஏய் நமக்கு நடந்துக்கிட்டே கேட்கல.
சிஸ்டர் எனக்கு வாங்க அண்ணா.
வா
இங்கே சாப்பிடுப்ல செய்யாத பாப்பா, நெஞ்சுக்கு ஏறும்.
சரி வா.
கையை போய் தொட சாமிய. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆடிட்டேன் அப்படியே போய் கொடுத்துட்டு வாமா போம்மா.
ஹாய் கந்தசாமி அண்ணா, வணக்கம் வணக்கம், வாருங்கள்.
நான் கொஞ்சம் பாடிக்கிட்டே போவா.
நலமா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருந்தது?
பூச்சி
ஏழுமலை ப்ரோ ஹாய். லைவ்ல வந்திருக்கவங்க லைக் போடுங்க. கூட்டிட்டு அந்த இடத்த கவர்ல எல்லாத்தையும் மட்டும் எடுத்து வச்சுட்டு.
ஏன் பண்ற? நீ என்ன குட்டி கொஞ்சியா? நான் சொல்லிட்டேன். நான் கொஞ்சம் படுத்திட்டு விட்டேன், அதுக்கு கொடுத்துடலாமா?
ஹாய் ஹாய் மல்லிகா சிஸ்டர், 9வது லைக். சூப்பர் சூப்பர் அண்ணா.
இங்க வா. ஏய் அங்கேயும் பார்த்துட்டு இருக்காதடா, வாடா. எனக்கு வேணாம், உன் பல்லுல மாட்டிக்கிறான்னு பாக்குறேன்.
சரி போங்க.
மம்மி
ம் அப்பாவுக்கு இந்தா கொண்டு போய்.
அம்மா வேணாமா, உனக்கு கொடுத்தா மாட்டே போமா.
அவர் தானே வாங்கி கொடுத்தாரு, அப்புறம் அவருக்கு இல்லாம எப்படி? மாமா வரல, இன்னும் வரல அண்ணா. சாட்டர்டேஸ் அண்ணா வணக்கம். என் மருமகன்கள் மற்றும் என் மருமகளுக்கு ஆசீர்வாதங்களோடு என் உடன்பிறப்புக்கு இனிய இரவு வணக்கம். God bless. நன்றி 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 அண்ணா.
இன்னைக்கு நைட்டா ஊருக்கு போறோம்.
இல்லை சாமி.
எப்போ ஊருக்கு போறோம்?
Happy to see you guys.
tuition முடிச்ச அண்ணா.
எனக்கு தண்ணி.
நாளை my favourite குழம்பாமா? தெரியல அண்ணா. மாமா காலைல என்ன எடுத்துட்டு வராங்கன்னு தெரியல. வாய்ப்பு இருக்காது. ஏன்னா பொடி தீந்து போச்சு. ஸோ ஊருக்கு போனால் தான் இனி மொளா பொடி. அதனால் நாளைக்கு சிக்கன் தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். 15 நாள் ஓட்டணும்ல, ஊருக்கு போகிற வரைக்கும் ஓட்டணும். அதனால் இருக்கிறது ஏதாவது செஞ்சு இன்னைக்கு வெரைட்டி ரைஸு. இன்னைக்கு வெரைட்டி ரைஸா தம்பி? இன்னைக்கு என்ன சாப்பாடம்மா செஞ்சேன்? சாம்பார். எல்லோரும் வந்தான்னு கேட்டேன்னு சொல்லுங்க.
ஷாப்பிங் போல
எல்லோரும் வந்தா நான் கேட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன் இப்படி நீங்க எங்கே போறீங்க தலைவரே?
அந்த தண்ணியை கொஞ்சம்
எனக்கு 2 நாள் ஓவர் டயர்டு, ஒர்க்கு ஜாஸ்தி, கடையில் கிடையாது, வெளியில்.
மம்மி, அந்த தண்ணியை குடிக்க.
ஓகே ஓகே கந்தசாமி, நான் ஓகே, ரெஸ்ட் எடுங்க.
மம்மி, அந்த தண்ணி இன்னும் தாங்க இருக்குது.
ஓகே.
எம்மா மூச்சு மம்மி, தாமா மூச்சு மம்மி. ஏய், இந்த வாட்டர் பாட்டில போய் உள்ள வைடா, போய் வெளில வச்சுட்டு வாடா.
அக்கா எப்படி இருக்கீங்க?
ஆனா ஆடு வாயில
நல்லா இருக்கேன். பிரின்ஸ் பிரணவ் அண்ட் பிரசாத், சூப்பராக இருக்கு நேம்.
சீக்கிரம் போய் அதை வெளில வச்சுட்டு வா. கதவை சாத்தி இது மனுஷன்.
டியூட்டியில் என்ன இப்பதான் போகலைன்னு சொன்னேன், இப்ப திருப்பி போறியா? அன்னைக்கு தானே போகல, வேலையை விட்டு வந்துட்டேன்னு சொன்னேன்.
பொங்கலோ
அமைதியா இருப்பா.
Company company.
Rejoin பண்ணிட்டியா? சரியா போச்சு. வேண்டா தம்பி. ஏய் அமைதியா இரு. ஹாய் சாராம்மா, உடம்புக்கு எப்படி இருக்கு? ஓகேயா? சூப்பர். ஹாய் ராஜேஷ். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
தண்ணி குடிக்கிற பார்த்தா தெரியல.
சாப்பிட்டேன். குட்டி பையன் வந்து அச்சோ. வலைக்கும் சலாம் முகமது. ஹாய்டா தங்கப்பட்டே. என் செல்லக்குட்டி என்ன பண்ணுது?
ஓவரா பண்ணீங்கன்னா கடிச்சிரும்.
மேல பார்த்தா
குட்டி பையனுக்கு ஹாய் சொன்னேன்னு சொல்லு சாரா. ஹாய்டா தங்கம். அப்பு குட்டி,
பட்டுக்குட்டி, செல்லக்குட்டி, தங்கமயிலே,
தங்கமயிலே, புஜ்ஜு குட்டி.
சுக்குட்டி, தங்கக்குட்டி.
சாராம்மா குட்டி பையனை எங்கள்கிட்ட கொடுத்துரு, நாங்க வளர்த்துக்கிறோம்.
எனக்கு வேணாம், அந்த குட்டி பையனை வாங்கிட்டேன்.
வேணுமா?
வாங்கிட்டேன்.
Okay okay, bye guys. Okay SK, bye bye.
இதுல அந்த வாட்டர் பாட்டில் மூடி வச்சுக்கலாம்.
Okay sister. Okay okay Mohammed bro. ஏய்
அந்த குழந்தைய வாங்கிட்டம்மா,
கொஞ்சமாவது சவுண்ட் இல்லாம இருந்தா என்னப்பா?
அந்த குழந்தைய வாங்கிட்டா. என்ன
உன்னை வளர்க்கறதுக்கே நான் பெரும்பாடு போய் இதுல உன்னை நீ குழந்தைய வேற வளர்க்க போறியா? பாரு சாராம்மா, இவளுக்கு குழந்தை வேணுமா? லைவ் வரக்கூடாது. ஹாய் எஸ்கே, ஒர்க் இருக்கு. ஓகே முகமது ப்ரோ, பாருங்க, நோ ப்ராப்ளம். நானும் கொஞ்ச நேரம் தான் லைவ் போடுவேன். ஓகேயா?
அந்த
சச்சு சச்சு சச்சு,
இது என்ன மாமாங்க?
ஏ அதெல்லாம் எடுக்காத சாமி, நீங்க போய் படுங்க சாமி, நோண்டிட்டே இருக்கமா.
ஒரு ஒரு காஞ்சி மம்மி அந்த காலமிக்கட்டா காலமிக்கணும்.
ஹாய் கருப்பணன் அண்ணா,
இந்த பொம்மை எப்படி எங்க போச்சு?
ஹாய், வணக்கம். லைவ்ல உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா கருப்பண்ணன் அண்ணா? என்ன சாப்பாடு? லைவ்ல இருக்க உறவுகள் லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட்
சாமி சொன்னா கேளுங்க சாமி. என்னது கருப்பண்ணன் அண்ணா? என்ன எல்லாம் மறந்துட்டாங்க? என்ன எல்லாம்? ஆமா, பின்ன மறந்தால் தானே நினைக்கணும் ராசா. இங்க வை, உள்ள வை. ஏய் ஏய், தயவு செஞ்சு போங்க, தலை வலிக்குது, போங்க இங்க போய் படுங்க.
மம்மி எங்க ரிங்? அந்த ரிங் கோல்டு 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 கேட்டா போறீங்க.
தெரியலம்மா.